காத்தான்குடியில் ஒரு லட்சம் மரநடுகை வேலை திட்டம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி ஒக்ஸி கார்டன் பசுமை கழகத்தின் ஏற்பாட்டில் மாவட்டத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடும் வேலை திட்டத்தின் கீழ் காத்தான்குடி கப்பலாளின் வீதியில் பயன் தரும் வீதியோர மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. கழகத்தின் தலைவர் எம் ஐ எம் கமால்தீன் தலைமையில் இடம்பெற்ற மேற்படி நிகழ்வில் காத்தான்குடி பிரதேச செயலாளர் திரு யு உதயஸ்ரீதர், காத்தான்குடி நகரசபையின் செயலாளர் திருமதி ரிஃப்கா சஃபீன், காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கஜநாயக்க, சமூக நலப்பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி ஜவாஹிர், மீரா பள்ளிவாயலின் உபதலைவர் R A Wahab, helping hand நிறுவனத்தின் தலைவர் சிராஜ், எஸ் டூ அமைப்பின் பணிப்பாளர் நிஸ்பர் ஆகியோர் கலந்து சிறப்பித்ததோடு அப்பகுதியில் வசிப்பவர்களும் மரக்கன்றுகள் வழங்கி வைத்தனர். மரம் வளர்ப்பதின் அவசியம் பற்றியும் எதிர்கால சந்ததியினர் தீய வழியில் சென்று விடாமல் அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு பொழுதுபோக்காகவும் பயனுள்ள ஒரு விடயமாகவும் அமைந்திருப்பதாக இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அதிதிகளது உரைகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் நகர் பகுதிகளில் காணப்படும் கட்டடங்களின் வெப்பநிலையினை தவிர்த்து சுத்தமான காற்றினை சுவாசிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்க முடியும் என்ற கருத்துக்களும் பகிரப்பட்டன. மேற்படி நிகழ்வில் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கலந்து சிறப்பித்ததுடன் அதிதிகளுக்கும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள Sky Tamil news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.